தொடர்ந்து பேசலாம். நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் முன்னாள் தேர்தல் ஆணையர் திரு கோபால்சாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் விவிபேட் தொடர்பான வழக்குகளை தள்ளுபடி செய்திருக்கிறது. 100% அந்த ஒப்புகை சீட்டுகளை சரிபார்க்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நீதிபதிகள் நிராகரித்திருக்கிறார்கள். எப்படி பார்க்கிறீங்க சார்? இணைப்பில் இருக்கீங்க, பேசலாம்
நான் இருக்கேன். நீங்க தான் உங்க வாய்ஸ் தான் கேட்கல.
சார். உச்சநீதிமன்றம் தற்போது அந்த விவிபேட் தொடர்பான வழக்குகளை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். 100% ஒப்புகை சீட்டுகளை சரிபார்க்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நீதிபதிகள் நிராகரித்திருக்கிறார்கள். உங்களுடைய பார்வை?
மிகவும் வரவேற்கத்தக்கது. அவர் ஹிந்தியில சொல்லுவாங்க, தேரி சே ஹுய் பி துருஸ்த் ஹுய், நேரம் தாழ்த்தி வந்தாலும் சரியான முறையில் வந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
தேர்தல் ஆணையத்தினுடைய தொழில்நுட்ப வல்லுநர்களை வைத்து தேர்தல் முடிந்த பிறகு அந்த குறிப்பிட்ட கால அளவுல அந்த மைக்ரோ கண்ட்ரோலர்களை சரிபார்க்கலாம், ஒருவேளை சந்தேகம் இருந்தால் அதை தொழில்நுட்ப குழுவை வைத்து சரிபார்க்கலாம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
அது ஒன்றும் தவறில்லை, பண்ணுங்க. ஏன்னா நீங்க வந்து இல்லாத விஷயமெல்லாம் கற்பனை பண்ணிட்டு நீங்க ஆள் ஆளுக்கு கண்டபடி பேசுறீங்க. உங்க சந்தேகமும் தீர்ந்து விடட்டுமே, வேற என்ன, அதுல என்ன பெரிய விஷயம்? ஒண்ணும் இல்லை.
இப்போ இந்த பல்வேறு அமைப்புகள், ஏஆர்டி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் இவிஎம் மேல ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க. தொழில்நுட்ப ரீதியாக அதில் இருக்கக்கூடிய மைக்ரோ கண்ட்ரோலர்கள், அதில் பண்ணக்கூடிய சின்னங்கள் பதிவேற்றம் தொடர்பாக தனியார் நிறுவனங்கள் தான் அதையெல்லாம் செய்றாங்க. எனவே அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை அப்படின்னு சொல்றாங்க. அது சரிதானே? சரியான பார்வையா தானே பார்க்க முடியும்?
சரியான பாருங்க, 20 வருஷமா சந்தேகத்தை தீர்த்து வச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கு. ஜெயிச்சவன்லாம் ஒத்துக்கிறான், தோத்தவன் அது பேர்ல தப்பு சொல்லுவான். இது என்னைக்குமே முடியாத மாதிரி. ஏன்னா ஒரு தேர்தல்னு வந்தா சில பேர் ஜெயிப்பாங்க, சில பேர் தோப்பாங்க. 543 தொகுதியில மினிமம் 543 பேர் ஜெயிப்பாங்க. 543க்கும் மேற்பட்டவர்கள் தோற்பார்கள். தோற்பவங்க இது மெஷின் தப்பு, தான் ஜெயிச்சா அதை பத்தி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
மிக்க நன்றி திரு கோபால்சாமி. இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. தொடர்ந்து.